கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் வட்டத்தில் சந்தைகொண்டம்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்து சுமார் ஒரு ஒரு ரெண்டு வருஷமா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை சார்ந்த தொழிலுன்னு காட்டி நம்ம அதை எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்மளுக்கு இங்கே லோக்கல்ல வந்து பாக்குமட்டை, அதாவது ரா மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த தொழிலை சூஸ் பண்ணி இப்போ ஒரு ரெண்டு வருட காலமாக இதை நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. ஆர்வம் இருந்தங்காட்டி ஈஸியாக பழகிட்டோங்கண்ணா. இதில் கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைங்க, சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். அது வந்து ஒரு சிலர் கிட்ட கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுட்டு நம்ம இதை அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. பிளாஸ்டிக்னால இன்னைக்கு எத்தனையோ கெடுதல்கள் நடக்குதுங்க. அதை வந்து தவிர்க்கக்கூடிய விஷயமா இதை போயிட்டு இருக்கிறது நம்ம நல்ல விஷயம். அதனாலதான் நம்ம இதை தொழிலும் பண்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பொருள் இதுல நம்ம செய்யலாம்னா காஃபி டம்ளர், டீ டம்ளர்ல இருந்து, பாயாச டம்ளர்ல இருந்து, சூப் பவுல்ல இருந்து, ஸ்பூனு எல்லாமே வந்து இதுல செய்ய முடியுங்கண்ணா. நம்ம வந்து ஒரு சிலதை மட்டும் செய்யறோம். இதுல ந- நிறைய பேர் வந்து நிறைய விதமான ஐட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இது ஒரு ரா மெட்டீரியலா கா காஞ்சி வர வரன்னு தான் வரும்ண்ணா. இது நம்ம கிட்ட வரையில காட்டுல இருந்து எடுத்து பச்சையா வரும். அதை காய வச்சு நம்மளுக்கு வந்து கட்டி கொடுத்துருவாங்கண்ணா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு பண்டிலா கட்டினாங்கன்னா இருபத்தஞ்சு பீஸ் வருங்க. ஒரு பண்டிலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் வரும். அதை எடுத்துட்டு வந்து நம்ம ஸ்டாக் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து இதை ஊற வைக்கணும்னா ட்ரம்ல போட்டு இருபது நிமிஷம் அந்த இந்த பட்டை வந்து தண்ணியில ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வெளியில போட்டுருவோம். அதாவது நாங்க வந்து நைட்டே எடுத்து இதை ஊற வச்சு கழுவி ப்ரஷ் போட்டு நீட்டா கழுவி எடுத்து நம்ம வந்து இதை வெளியில வச்சிருவோம். திருப்பி அடுத்த நாள் காலையில ஒன்பது மணிக்கு தான் வந்து இதை எடுத்து மிஷின்ல கொடுத்து அடிப்போங்கண்ணா. அப்படி அடிக்கல தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருள் வந்து நீட்டா வரும். ரெண்டாவது டேமேஜ் இல்லாம வரும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக வருங்க. உடனே எடுத்து உடனே கழுவி உடனே அடிச்சோம்னா ப்ரொடக்ஷன் வராது. இப்போ வந்து ஆறு டை அப்படிங்கிறது வந்து ஒரு யூனிட்டுங்கண்ணா. அந்த ஆறு டை ரன் பண்றதுக்கு வந்து ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஒருத்தவங்க வந்து full and full machine run பண்ணுவாங்க. அந்த ஆறு டையும் ஒரு ஆள் பார்த்தா போதும். இன்னொரு ஆள் வந்து பட்டையை ஊற வச்சு எடுத்து கொடுக்கறது, வேஸ்டேஜ் பட்டையை வெளியில கலத்துறது, அப்புறம் அடிச்ச பிளேட்டை வந்து செக்ரிகேட் பண்ணி அடுக்கி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஒருத்தர் பண்றாங்க. மொத்தம் ரெண்டு பேருங்க ஆக்சுவலா. இதுல வந்து நம்ம பண்றது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பத்து, எட்டு, ஆறு, நாலு, அஞ்சு இன்ச்சு சூப் பவுல்னு சொல்லிட்டு ஒரு பவுல்லாம் இந்தந்த சைஸ் எல்லாமே நம்ம பண்றோம்னா இதுல வந்து நம்மளுக்கு வந்து பர் டேக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பீஸ் வந்து ஒரு ஒரு டேக்கு அடிப்பாங்கண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு சைஸ் பிளேட்டு, அடிச்ச பிளேட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒயிட்டா இருக்கும். இது வந்து அதுலயே கொஞ்சம் ப்ரௌனா வரும். இதெல்லாம் ஒரிஜினல் கலர்ஸுங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது மட்டை, அதாவது ரா மெட்டீரியலே வர்ற ஒரிஜினல் கலரு. மூணாவது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபங்கஸ் இந்த மாதிரி வந்து மழை காலத்துல ஒரு சில டைம் வந்து பிளேட்டு அந்த ரா மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி மாறிடும். நம்ம ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேலேயும் கூட வாங்கி போட்டிருப்போம் போட்டிருப்போம் பட் ஆனால் வந்து அது காற்று பட்டோ இல்லை ஏதாவது தண்ணி பட்டாலோ இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி மாறின plates எல்லாமே நம்மளுக்கு வேஸ்ட் தான். உங்களுக்கு இதுலேயே வந்து நாட்டு மரம், உங்களுக்கு ஹைப்ரிட் மரம், ரெண்டு விதமான மரங்கள் இருக்குண்ணா. அதில் வந்து இந்த நாட்டு மரத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அதாவது லீஃப் தான் வரும். அதாவது பட்டை வந்து சிறுசா வரும், ஒன்று ரெண்டு தான் பெருசு வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறுசா அந்த தொன்னைன்னு சொல்லுவாங்க, நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு மேக்ஸிமம் ஒரு ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரைக்கும் அடிக்க முடியும். பத்து பன்னெண்டெல்லாம் அதில் அடிக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தாங்க. நாட்டு மரம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மரத்துல வந்து நல்லா அது பன்னெண்டு இன்ச்சு பத்து இன்ச்சு இதெல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா நாட்டு மரத்துல அடிக்க முடியாது. ஹைப்ரிட் மரத்துல நமக்கு வந்து பெரும்பாலும் அதுதான் வரும். நாட்டு மரத்தை பட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுசு அடிக்கலாம். ஹைப்ரிட் மரத்தை பெட்ட பட்டை வாங்கினீங்கன்னா நம்ம பெருசு அதுலேருந்து களைஞ்சு வர்றதுல நம்ம சிறுசு அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மரத்துல வர்ற நம்ம பட்டை வாங்குறதா நம்மளுக்கு பெனிஃபிட்டா இருக்குங்க. நம்ம அது போக வர்ற வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜை அரைச்சு நம்ம வந்து மாட்டுக்கு வந்து அதாவது தவிடு கூட மிக்ஸ் பண்ணி அதுக்கு தீவனமாக கொடுக்கலாங்க. அது ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதை அரைச்ச வேஸ்ட்டை வந்து நம்ம தென்னை மரத்தை சுற்றி ரவுண்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவுண்ட்ல சுற்றி போட்டு விட்டுட்டோம்னா அந்த தண்ணி வந்து அது சக் பண்ணி வச்சுக்கும். அந்த ஈரத்தன்மை போகாம அது காப்பாற்றி வச்சுக்கோங்க. அதனால மரத்தோட க்ரோத் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு பட்டை கிடைக்கும், ஒரு ஆறு மாசம் பட்டை கிடைக்காது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் திருப்பி டிசம்பர் வரைக்கும் மட்டை கிடைக்காது. மழை சீசன்ல மட்டை வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ரா மெட்டீரியல் டிமாண்டு அந்த டைம்ல இருக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணங்கள்ல வந்து பிளாஸ்டிக் பிளேட் கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுல வந்து லீஃப் போட்டு அது மூலியமா வந்து கஸ்டமருக்கு சர்வ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னால வந்து பாக்கு தட்டுல லீஃப் போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பாக்கு தட்டு யாரும் யூஸ் பண்றது இல்ல. பிளாஸ்டிக் பிளேட் யூஸ் பண்றங்காட்டி இதோட தேவைகள் வந்து குறைஞ்சிருச்சுங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பிளாஸ்டிக் வந்து முழுவதுமா பேன் பண்ணப்பட்டது பட்டிருக்குன்னா அதனால வந்து அங்க பிளாஸ்டிக் பயன்படுத்த முடியாது. அதனால வந்து நம்மளோட தேவைகள் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. அங்க வந்து பாக்கு மட்டை கிடைக்கிறது இல்லை, அங்க வந்து பாக்கு கிடையாது. எதா இருந்தாலும் நம்ம இங்கிருந்து அவங்க வாங்கி ஆகணும். அதனால நம்ம கிட்ட இருந்து நம்ம அவங்க ஆர்டர் கொடுத்து இங்க அவங்களுக்கு தேவையான ஷேப்பஸ்ல என்ன வேணுமோ செஞ்சு எடுத்துக்கிறாங்கன்னா, இப்போ தொண்டாமுத்தூர்னு எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு முப்பது பேராவது தொண்டாமுத்தூர் ஏரியாக்குள்ள இந்த பாக்கு மட்டை தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த முப்பது பேர்த்துல ஒரு பத்து பேர் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, மிச்சவங்க எல்லாம் டொமஸ்டிக் பண்றாங்க. எல்லா மேக்ஸிமம் கண்ட்ரிஸ் நிறைய பக்கம் வந்து வாண்டட் இருக்கு, இன்னும் இங்கிருந்து போயிட்டு தான் இருக்குண்ணா. வீட்டுல வந்து இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னா அவங்க பார்த்தாங்கன்னா இது நல்ல தொழில் தான். நம்ம ஆள் போட்டு சம்பளம் கொடுத்து கடை வாடகை கொடுத்து இதெல்லாம் பண்ணோம்னா கொஞ்சம் இப்பத்த சூழ்நிலைக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குதுங்கண்ணா. யாரையும் இது இந்த தொழில் வந்து கெடுக்கவே கெடுக்காது. ரா மெட்டீரியல் நம்ம எடுத்து அடிச்சு வச்சிட்டோம்னா உங்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் இந்த பொருள் கெடாதுண்ணா. நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இருந்தோம்னா பொருள் கெடாது. என்னைக்கா இருந்தாலும் காசு தான். அதை பத்தி நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல தொழில் நான் செய்யற மாதிரி இருந்தால் தாராளமாக செய்யலாங்க.